செம்ம அற்புதமாக இருக்காருங்க முருகர். பாருங்கள், ராஜ அலங்காரத்தோட கட்ட போகிறாங்க. வேறு லெவலில் 66 அடியில் மிக பிரம்மாண்டமாக. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா 66 அடியில் பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தோட முருகர் சிலை வந்து கட்ட போகிறாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் தான் இந்த இடத்துல வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க யுவன். கிட்டத்தட்ட 66 அடியில் பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தோட பார்த்தீங்கன்னா முருகர் சிலை கட்ட போகிறாங்க. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் மாவட்டம் சாத்துமதுரையில் இருக்க ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ பாலசுப்ரமணிய திருக்கோயிலில் தாங்க. இன்னைக்கு கிருத்திகைனால பார்த்தீங்கன்னா மிக விசேஷமாக வந்து கோயிலில் பூஜைகளாக போயிட்டுருக்கு. மற்ற விஷயம்லாம் வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இங்கே கோயிலுக்கு வெளியே பூஜை சாமானமும் விற்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம வண்டியில் வந்தோம். இந்த இடத்துலேயே பார்க்கிங்லாம் இருக்குது வசதி, வண்டி, காரு, பைக் எல்லாமே விடுறது. இந்த பக்கமும் ஒரு வழி இருக்குங்க. இங்கே பாருங்கள், மண்டபம் அற்புதமாக இருக்குது, கலர்ஃபுல்லாக சுதை சிற்பங்களோட முருகர், வள்ளி, தெய்வானை. அப்படியே 66 அடி முருகரையும் போய் பார்க்கலாங்க. ஸோ இன்னைக்கு கிருத்திகைனால பார்த்தீங்கன்னா பயங்கர ஜனமாக இருக்குது கோவிலில். ஒரு பக்கம் ஃபுல் டைம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் போயிட்டுருக்குங்க கிருத்திகைனால. பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்னதானங்க. அதனால் எவ்வளோ க்ரௌடு பாருங்கள். அற்புதமாக இருக்குங்க கோவில், பயங்கர ஜனம். அப்படியே இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 66 அடியில் பார்த்தீங்கன்னா முருகர் சிலை வந்து கட்ட போகிறாங்க. ஸோ அதையும் பார்க்கலாம் போயிட்டு வாங்க. பாருங்கள், இங்கே தான் முருகர் இருக்கார் உள்ள கருவறை. அற்புதமாக பாருங்கள், பூச்சொடி பண்ணியிருக்காங்க. சண்முகருங்க, முருகர் சிலை, சண்முகர். பாருங்க, இலை பூலாம் வச்சு சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க முருகருக்கு. அற்புதமாக இருக்கார். இங்கே உள்ளதாங்க கருவறை. ஒரு பக்கம் வேண்டுதல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க விளக்கு ஏற்றி. இங்கே பாருங்க, முருகருடைய வேலு, பலிப்பீடம், கொடி, கொடி கம்பம்.
அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம அதாவது புதிதாக கட்ட போகிறாங்க முருகர் பார்த்தீங்கன்னா 66 அடியில் பார்த்தீங்கன்னா முருகர் சிலை கட்ட போகிறாங்க. அதுக்கான நன்கொடை இடம் தாங்க இங்கே. அதோட டீட்டெயிலாக ஃபுல்லாக பேனரில் போட்டிருக்காங்க. எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உற்சவர் இருக்காருங்க. வெளியே உற்சவர் முருகர் இங்கே. இங்கே உற்சவருங்களாங்க? உற்சவருங்களா இங்கே?
ஆ,
உற்சவருங்களா? முருகர், சண்முகர்.
ஆமாம், இவர் சண்முகர், அவர் வந்து சமேதரர்.
ஓகே, சமேதர். Okay sir.
இவர் சம்ஹாரத்துக்கு போகிறவர், சூரசம்ஹாரத்துக்கு.
ஓகே
அவர் திருக்கல்யாண மகோத்சவத்துக்கு போகிறார்.
okay okay. அற்புதங்க. சாமி பிரசாதம்லாம் கொடுத்துட்டாரு. இங்கே உற்சவர் பார்த்தீங்கன்னா முருகர், வள்ளி தெய்வானம் இருக்காங்க. அங்கே இருக்கிற முருகர் பார்த்தீங்கன்னா சண்முகர், அதாவது பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரத்துக்கு போகிறார் பார்த்தீங்கன்னா அவர் அங்கே இருக்கார். அற்புதமாக இருக்குது. ஜோடிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், கொடி கம்பம், முருகருடைய வாகனம் மயிலுங்க. இங்கே உள்ளதான் பார்த்தீங்கன்னா கருவறை இருக்குது. அற்புதம். இங்கே முருகரை தரிசனம் பண்ணோம். இந்த இடத்துல பாருங்கள், அடுத்து விநாயகர் இருக்காருங்க. இங்கே விநாயகர் அற்புதம். விநாயகருடைய வாகனம் எலி. அடுத்ததாக இங்கே அம்மன் சன்னதிங்க. அம்மன், அம்மனுடைய வாகனம் சிங்கம். அற்புதம் அம்மன். சாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து வராங்க வெளியே. அற்புதமாக இருக்குங்க கோயில். பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு பக்கம் வந்து மழை வர மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அடுத்து இங்கே இருக்கிற பாருங்க, தட்சிணாமூர்த்திங்க. தட்சிணாமூர்த்தி. அடுத்து பாருங்க, இங்கே முருகருங்க. அற்புதம். மயிலாக இருக்குங்க முருகருங்க. ஒரு பக்கம் பாருங்க, அன்னதானத்துக்கு ரெடியாக உட்காந்து இருக்காங்க எல்லாம். ஒரு பக்கம் காய்கறியெல்லாம் அரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இன்னைக்கு அன்னதானங்க கிருத்திகைனால. இங்கே பாருங்க, 9 நவ கிரகங்கள் இங்கே.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா 66 அடியில் பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தோட முருகர் சிலை வந்து கட்ட போகிறாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் தான் இந்த இடத்துல வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்க போது. 66 அடியில் பார்த்தீங்கன்னா முருகர் சிலை கட்ட போகிறாங்க. அதுக்கான வேலைகள் தான் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேனர் வச்சுருக்காங்க பாருங்கள். 66 அடி உயர ராஜ முருகருங்க. அதுக்கான நன்கொடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இந்த முருகர் சிலை கட்டுறதுக்கு இதோடைய ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? உங்களால் முடிஞ்ச நன்கொடை பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து கொடுங்க, ஓகேங்களா? முருகர் சிலை கட்டுறதுக்கு அதுக்கான வேலைகள் தான் போயிட்டுருக்கு இப்போது. பின்னாடி இந்த இடத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு மேலே ஏறி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஒரு வழி இருக்குங்க. அதாவது நடந்து வராங்க வாக்கிங்கில். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக வந்த பைக்கில் வந்தோம், ஓகேங்களா? அப்படியே அடுத்தடுத்த அப்டேட் என்னான்ட்டு கொடுக்குறேங்க, ஓகேங்களா? கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். அடுத்தது இங்கே அம்மன் சன்னதிங்க. ஒரு பக்கம் பாருங்கள், அன்னதானமுக்கு விமர்சை வந்து நடந்துட்டு இருக்குங்க இந்த கோவிலில். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணியாச்சுங்க. மிக சிறப்பான தரிசனம், அற்புதமாக இருந்தார் முருகர் இன்னைக்கு. அதாவது கிருத்திகை அன்னைக்கு பார்த்தது பாருங்கள். இதுதான் கோயிலுடைய ஃப்ரண்ட்டு வியூவுங்க. அது இங்கே முருகருடைய வேலு இருக்குது பாருங்கள் ஃப்ரண்ட்லேயே. இதுதான் இந்த கோயிலுடைய ஃப்ரண்ட் வியூ, அப்படியே பார்த்துக்குங்க. அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே ஆஞ்சநேயருங்க.
ஆஞ்சநேயர். இங்கே தீபஸ்தம்பம். ஓகே, அப்படியே இந்த பக்கம் வந்தால் இங்கே வியூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் பார்க்குறதுக்கு. சுற்றி ஹில்லு தாங்க, மலை தான். இங்கேருந்து அப்படியே ரசிக்கலாம் நின்று. இங்கே ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஆமை மலைங்க. ஆமை மேலே அந்த மலைக்கு மேலே படுத்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும், இருக்கிற மாதிரி அந்த மலை அது. ஓகே, அற்புதம். இந்த இடத்துல பெருமாள் இருக்கார். பெருமாளுங்க பாறையிலேயே செதுக்கப்பட்ட பெருமாளுங்க. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக செதுக்கி இருக்காங்கன்ட்டு. இதெல்லாம் எத்தனை வருடத்துக்கு முன்னாடி செதுக்கப்பட்டது தெரியல. அற்புதமாக இருக்குது பெருமாள். ஒரு பக்கம் பாருங்கள், இந்த கோவிலை சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுதாங்க மலைகளாக தான் இருக்கும். பாருங்கள், பயங்கரமாக மழை வேற இறங்கிடுச்சு. இந்த பக்கமாக தான் அங்கம்மா வந்தோம் பைக்கில் ஏறி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்னதானத்தில் உக்காந்துட்டோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் பயங்கரமாக மழை வரும்னு நினைக்கிறேன். அந்த மழைலாம் பாருங்கள், அந்த சைடெல்லாம் பயங்கரமாக மழை இறங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பிட வேண்டியது. அன்னதானத்தை சாப்பாடுங்க பாருங்கள். அடுத்தது வாழைக்காய் சாம்பார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு போகிற வழியிலங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரர் மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் தான் வச்சுருக்காங்க இந்த முருகர். பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக மலைக்கு மேலே கட்ட போகிற முருகர் இவர் தாங்க. இந்த ஒரு டெமோ மாதிரி வச்சுருக்காங்க. 66 அடியில் ராஜ அலங்காரத்தோட முருகர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கட்ட போகிறதா வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் நன்கொடைக்காக பார்த்தீங்கன்னா இங்கே பேனர்லாம் வச்சுருக்காங்க. ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச காணிக்கை டொனேஷன் பார்த்தீங்கன்னா நன்கொடை வந்து கோயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் ஜிபே ஃபோன்பே மூலமாக கூட அனுப்பிச்சி விட்லாங்க. ஓகேங்களா? செம்ம அற்புதமாக இருக்காருங்க முருகர். பாருங்கள், ராஜ அலங்காரத்தோட கட்ட போகிறாங்க வேறு லெவலில். 66 அடியில் மிக பிரம்மாண்டமாக.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு அற்புதமான மலைக்கு மேலே இருக்க murugan கோயிலுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ 66 அடியில் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தோட முருகர் சிலை வந்து கட்ட போகிறாங்க. ஸோ நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.